Finished.
Finish.
Okay, will go.
Okay, வாங்க, இங்க வாங்க. கல்பனா, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுவோம்.
ஸோ இன்னைக்கு ஒரு டிராவல் vlog பார்க்க போறீங்க. இறை பயணம் தான் அதுவும். காளிப்பட்டி கந்தன்.
காளிப்பட்டி கந்தசாமி ஐயனை பார்க்கறதுக்கு நம்ம போறோம். அவருடைய
இந்த பக்கம் வந்துருங்க, ரொம்ப இருட்டடிக்குது.
வரலாறு என்ன, அந்த கோயில்ல ஏன் அவர் வந்து அங்க காளிப்பட்டி கந்தசாமின்றது ஏன் வந்திருக்குன்னு இந்த வீடியோல கவர் ஆகும்.
அதெல்லாமே இந்த வீடியோல கவர் ஆகும்.
வாங்க நம்ம பேசிக்கிட்டே போகலாம். எப்படி நம்ம டிராவல் பண்ண போறோம், நம்ம வீட்டுல இருந்து எப்படி போக போறோம், அந்த கோயிலை எப்படி சேர போறோன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஓகேவா? வாங்க.
மா, are you ready?
Two வீலர்ல இங்கேருந்து போய் எப்படி நம்ம அந்த கோயிலுக்கு போய் டூ வீலர்லேயே போக போறோமா இல்லை பஸ்ஸில் போக போறோமா அப்படின்றத போக போக பார்க்கலாம். இந்த ஹெல்மெட்டை பற்றி நிறைய பேர் கிண்டல் பண்ணீங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஹெல்மெட்டு.
கிண்டல்னு சொல்ல முடியாது, சில பேரும் நல்லதுக்கும் சொன்னாங்க, பரவாயில்ல ஓகே.
பாதுகாப்பு மாதிரி சொன்னீங்க. இருந்தாலும் வந்து இதை தூக்கி போட மனம் வரல, மனசு வரல.
மனம் வரல.
சரி போகலாமா? பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோமா? வாங்க.
எஸ்.
இங்கேருந்து எப்படி போகிறதுன்றதை ஃபஸ்ட் சொல்கிறோம், வாங்க. ஓகேப்பா, ஃபைனலாக நானும் கல்பனாவும் இன்னைக்கு நம்ம காளிப்பட்டி கந்தசுவாமி ஐயனை தரிசனம் பண்ண நம்ம வாகனத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம வாகனத்தில் போக போகிறோமா பஸ்ஸில் போக போகிறோமான்றதை நம்ம சொல்லிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. ஸோ நம்ம இங்கேருந்து டூ வீலரில் ஒரு ரெண்டு நம்ம லேடிஸ் டூ வீலரில் போகலாம். ஆனால் போயிட்டு நம்ம டூ வீலரில் போயிட்டு வரும்போது வர்றதுக்குள்ளே நம்ம ரொம்ப டயர்டாகிடும். ஒரு சின்ன பேங்க் வேலை இருந்தது. சரி அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். என்னோடய பேங்க் இந்தியன் பேங்க்கு. ஸோ போகிற வழியில் தான் அந்த பேங்க். அந்த வேலையை முடிச்சுட்டு போகலான்னு பேங்க்குள்ளே போனால் சர்வர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இந்த வந்து கூட நம்ம இதை பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எப்போயுமே அந்த கோயிலில் 12, 12:30யோட நட சாத்திடுவாங்க. அதனால் சரி சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை சர்வர் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மறுபடியும் கிளம்பியாச்சு. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எப்படி போகலாம்? கோயில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம டூ வீலரில் போக முடியாது, அது சேஃப்டியும் கிடையாது. போகணுன்னா போகலாம், ஆனால் டயர்ட் ஆகிடுவோம். எங்கள் வீட்டுலேருந்து நாங்கள் வந்து கொல்லாம்பட்டி பைபாஸ் எங்களுக்கு பக்கம். சேலத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்செங்கோடு பஸ் ஏறினோம்னா அங்கேருந்து நம்ம வந்து காளிப்பட்டி கந்தசுவாமி ஐயனோட கோவில் வாசலிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து இறக்கி விடுவாங்க. நம்ம அங்கேருந்து இறங்கி ஒரு 100 அடி போனோம்னா கோயிலுக்கு உள்ளே போயிடலாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொல்லாம்பட்டி பைபாஸ் திருச்செங்கோட்டில் புது பஸ் ஸ்டாண்டில் திருச்செங்கோடு பஸ் ஏறணும்னா அந்த பஸ்ஸு கொல்லாம்பட்டி பைபாஸ் தாண்டி தான் கோவிலுக்கு போகும், அந்த திருச்செங்கோட்டுக்கு போகணும். ஸோ நம்ம கொல்லாம்பட்டி பைபாஸ்லேயே பஸ் ஏறிக்கிறோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால கொல்லாம்பட்டி பைபாஸ் நான் அங்கேயே நானும் கல்பனாவும் டூ வீலரை கொண்டு போய் ஸ்டாண்டில் போட்டுட்டு அங்கே ஒரு டோக்கனையும் இதை வாங்கிக்கிட்டு நானும் கல்பனாவும் கிளம்பி பஸ் ஏறி பஸ் ஸ்டாப்புக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தடங்கள் திக்கல் இருந்தால் இது ரெண்டாவது வீடியோ. இப்படி வீடியோவில் நான் லாங் வீடியோவில் பின்னாடி வாய்ஸ் கொடுத்து பேசுகிறது ரெண்டாவது வீடியோ. கொஞ்சம் தடங்கள் திக்கல் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஏதாவது புரியல, கமெண்ட்ஸில் புரியலன்னா எனக்கு கிட்ட கேளுங்கப்பா. சரி, நமக்கு ஃபைனலாக வண்டியை கொண்டு வந்து இங்கே போட்டாச்சு. போட்டுட்டு நேராக பஸ் ஸ்டாப்பில் போய் நின்றுக்கலாம். கொல்லாம்பட்டி பைபாஸில் பஸ் ஸ்டாப்பில் போய் நின்னோம்னா நம்மளுக்கு திருச்செங்கோடு பஸ் வரும். இந்த பாருங்கள், இங்கே தான் போக்குவரத்து கழகம் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஏதாவது டவுட்னா நம்ம இவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலேயே ரொம்ப நாள் ஆச்சு நானும் கல்பனாவும் பஸ்ஸில் ஒரு ட்ராவல் பண்ணி ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி, இது பெருமையாக சொல்லலை, இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி. ஆனால் கல்பனா டெய்லியும் காலேஜுக்கு போகிறோம். பட் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி கோவில் குளம்னு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி அதாவது இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஊருங்களுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப இயற்கை எழில் வாய்ந்த விவசாயம் பண்ணுற அந்த ஊர், அந்த ரெண்டு பக்கமும் வயல்வெளி, நடுவில் ரோடு போகுது. அந்த மாதிரி இடத்துக்குள்ளே போகும்போது அந்த ரொம்ப இயற்கையாக இருக்கும். பஸ்ஸு டிக்கெட்டும் வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து 14 ரூபாய் டிக்கெட்டு. அப்படின்னா கணக்கு போட்டுக்கோங்க, சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து 14 ரூபா தான் டிக்கெட்டு. ஸோ நியர்பை ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை 1 ஹவருக்குள்ளே நம்ம அங்கே போயிடலாம். நம்ம நினச்ச கந்தசுவாமி ஐயனோட கோயிலுக்கு போயிடலாம். நல்ல நல்ல பாடல்கள் போட்டுகிட்டே வந்தாங்க. அதுவும் இளையராஜா சாரோட பாடல்களை கேட்டுக்கிட்டு இந்த இயற்கை எழில் வாய்ந்த இந்த மலையை ரசிச்சுட்டு, இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊத்துமலையிலேருந்து பார்த்தோம்னா முருகர் வந்து இப்படி படுத்திருக்கிற மாதிரி தெரியும். ஊத்துமலையிலேருந்து பார்த்தோம்னா இந்த மலை முருகர் இப்படி நிமிர்ந்து படுத்துட்டு இருக்க மாதிரி தெரியும். ஊத்துமலை முருகர் இல்லை, முத்துமலை முருகர். முத்துமலை முருகர் மலை மேலேருந்து பார்த்தோம்னா இந்த மலையில் வந்து முருகர் இப்படி படுத்திருக்க மாதிரி தெரியும். அப்படியே அந்த மலையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே இந்த புல்வெளியும் பார்த்துக்கிட்டு இந்த ஹைவே ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பக்கமும் வயல்வெளி, இன்னும் சொல்ல போனால் பெரிய பெரிய ஏரியெல்லாம் வந்ததுங்க. ரொம்ப சொந்தமாக அந்த ஏரியும் ஒரு இதில் காட்டியிருப்போம் பாருங்கள். அப்படியே இளையராஜா சாரோட சாங்ஸு, அந்த இந்த பாட்டு மல்லிகை மொட்டு மனசை தொட்டு இழுக்குதடி மானே, இந்த மாதிரி பாடல்களை கேட்டுக்கிட்டே, அதுவும் என்னங்க சொல்கிறீங்க, இந்த மாதிரி பஸ்ஸில் போகும்போது இந்த 90s 80s சாங்ஸை கேட்டுக்கிட்டே நானும் கல்பனாவும் ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து போய்கிட்டே இருந்தோம். இங்கே பாருங்கள், நான் போகிற வழியில் அந்த 1008 லிங்கம், நான் எங்கள் ஊரில் ஃபேமஸாக சில அடையாளங்கள் இருக்குது. அந்த அடையாளங்களில் ஒன்றான அந்த 1008 லிங்கம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோவிலை தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், சின்ன கிளிப்பிங்ஸில் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது ஆட்டையாம்பட்டி அப்படின்ற ஊர் வந்துருச்சு. ஆட்டையாம்பட்டி தாண்டிய அடுத்த ஸ்டாப், ஆட்டையாம்பட்டி தாண்டின அடுத்த ஸ்டாப்பில் தான் நம்ம காளிப்பட்டி கந்தசுவாமி ஐயனை தேடி வந்துட்டோம். பாருங்க, நல்லா தெரியுறா இந்த கோவில் கோபுரம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி ஒரு கோவில். இன்னும் சொல்ல போனால் இந்த கோவிலை வந்து 7வது படை வீடாவே சில பேர் கருதுறாங்க. 7வது படை வீடாகவும் இது வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோவில் நாமக்கல் மாவட்டத்தில் கால் இருக்குங்க. திருச்செங்கோடு போகிற வழியில் இந்த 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 கோவில் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் தான் நடக்கிறோம். நடக்கிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட்றதுக்கு உண்டான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எங்கே போனாலும் சாப்பாடு தான். சாப்பிட்றதுக்கு உண்டான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பானிபூரி, கரும்பு பால், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது சுண்டல் மசால், கரும்பு பால், இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே ஃபேமஸே வந்து ஒரு மிட்டாய்ங்க. அப்படி கோபுர கோபுரமாக கட்டியிருப்பாங்க. அதை நான் காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன். அப்புறம் வந்ததுமே என்ன நிறைய பேர் கூட்டம் இருந்ததுனால சரி ஓகே நேராக போய் நம்ம முதல்ல வந்து லைனில் நின்றுடுவோம், முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்து எதாக இருந்தாலும் நம்ம வந்து மற்றதெல்லாம் வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கல்பனாவும் கிளம்பிட்டோம். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மண கவுண்டர்னு ஒருத்தர் அந்த ஊரில் வந்து ரொம்ப தீவிரமான முருக பக்தருங்க. அவர் வந்து இருந்திருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வருஷம் வருஷம் தைப்பூசத்துக்கு இங்கேருந்து நடைபாதையாக பழனிக்கு போய் சென்று முருகரை அவ்வளோ பயபக்தியாக தரிசனம் பண்ணிட்டு வருவாருங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அருள் வாக்கு சொல்கிறது, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அந்த ஊர் மக்களுக்கு பண்ணிட்டு இருந்தார். பாம்பு கடிக்கு மருந்து வந்து குணமாகாத பாம்பு கடிக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணக்கூடியவர் அவர். ரொம்ப லக்ஷ்மண கவுண்டர் அவர் தான். அப்புறம் பால் கறக்காத பசுமாட்டு கூட பால் கறந்து அது ரொம்ப நல்லா மடி நிறைச்சி கொடுக்குற, மடி நிறைய பால் வர மாதிரி பண்ணுற அந்த ஒரு லக்ஷ்மண கவுண்டர் முருக பக்தர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அவர் கனவுல முருகர் வந்து நீ வந்து என்னை பார்க்கறதுக்கு பழனிக்கு வர, ஸோ பழனிக்கு வர வேணாம், உங்கள் ஊர்லேயே என்னை நினச்சி நீ வந்து ஒரு கோவில் எழுப்பு, அங்கேருந்து நான் வந்து கண்டிப்பாக உன்னையும் உன்னை சார்ந்த ஊர் மக்களுக்கும் நான் வந்து அருள் பாலிக்கிறேன்னு சொன்னதுனால அங்கே தான் உருவாகிறாரு இந்த காளிப்பட்டி கந்தசுவாமி. சொல்லும் போதே ரொம்ப ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால கோவிலில் ரொம்ப கூட்டம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் அந்த அந்த தரையை அந்த இடத்த மண்ணை நல்லா மஞ்சள் தண்ணி தெளித்து அது மேலே வந்து வெற்றிலை தீபத்தை அவ்வளோ அழகாக 6 வெற்றிலை வச்சு 6 விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு அந்த செவ்வாய் ஓரையில் கோவிலே வெற்றிலை தீபம் போட்டாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. இல்லை அதே மாதிரி 2 விதமான எப்படி பழனியில் வந்து எப்படி தரிசனம் வந்து காசுக்கு ஒரு தரிசனம் சொல்லுவாங்களா, 100 ரூபா டிக்கெட் ஒன்று, ஃப்ரீ தரிசனம் ஒன்று, அந்த மாதிரி 2 தரிசனம் இருக்குது. இங்கே வந்து 25 ரூபா டிக்கெட் ஒன்று, ஃப்ரீ தரிசனம்னு சொல்லிட்டு ஒன்று, ரெண்டு இது இருந்தது. நாங்கள் வந்து 2 பேருமே கல்பனாவும் நானும் 25 ரூபா டிக்கெட்டு தரிசனத்தில் தான் நாங்கள் நின்றுக்கிட்டோம், அந்த லைனில் தான் நின்றுக்கிட்டோம். ஸோ இந்த கோவிலில் வந்து நான் ஃபயர் சிலிண்டர் போட வந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான இங்கே வந்து அவ்வளோ எனக்கு வந்து சாமி பக்கத்துலேயே நின்று எனக்கு வந்து சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ண கொடுத்தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தைப்பூசத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர் திருவிழா இங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும். எத்தனை 8 18 பட்டி கிராமத்துலேருந்து மக்கள் கோடி கோடியாக லட்சக்கணக்கில் மக்கள் வந்து இங்கே குவிவாங்க. ஸோ 2 தேர் இங்கே இழுப்பாங்க. 3 மணிக்கு அந்த தைப்பூசத்தன்னைக்கு 3 மணிக்கு ஒரு தேர் இழுப்பாங்க, 4:30 மணிக்கு ஒரு தேர் இழுப்பாங்க. அவ்வளோ விமர்சையாக இருக்கும். இங்கே கொடுக்குற வந்து அந்த சொன்ன இல்லையா, அந்த பாம்பு கடிக்கு மருந்து வந்து கொடுத்து குணமாகாத பாம்பு கடி கூட குணமாடி கொடுப்பாரு அந்த லக்ஷ்மண கவுண்டர். அங்கே தான் அதனோட வரைபடங்கள்லாம் வச்சிருக்காங்க பாருங்கள். அந்த கதைகளெல்லாம் அந்த படத்தை பார்த்தாவே நம்மளுக்கு அந்த கதைக்குள்ளே போய் நம்மளே அந்த ஊர் மக்களாக மாறிடுற மாதிரி நம்மளுக்கு ஒரு தோணும். ஸோ அந்த மாதிரி லக்ஷ்மண கவுண்டர் வந்து அங்கே அவ்வளோ தூரம் அவர் மூலியமாக இன்றைக்கி அந்த கந்தசாமி கோயில் எழுப்பி அந்த காளிப்பட்டி கந்தனை அவ்வளோ நல்லா விமர்சையாக எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அங்கே வேண்டிக்கிட்டால் தீராத நோயும் தீந்துரும், இப்போ தீராத கஷ்டங்களும் தீந்துருன்றது இந்த ஸ்தல வரலாறு சொல்லுது. ரெண்டாவது உள்ளே இருக்க மூலவரை வந்து பார்த்திங்கன்னா இது கேமராவில் வந்து வீடியோ படம் எடுக்கக்கூடாது, எடுத்தால் இப்படி தான் இருப்பார் முருகர், எடுத்தால் வந்து பிடுங்கி வச்சுக்கோன்னு போட்டிருந்தாங்க. அதனால் வெளியில் இருக்க அந்த சிலைகள் அந்த படங்கள் இதெல்லாம் மட்டும் நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னைக்கு சஷ்டி, என்னென்னைக்கு பௌர்ணமி, என்னென்ன வளர்பிறை சஷ்டி எல்லாமே போட்டிருப்பாங்க பாருங்கள். மூலவரை படம் எடுத்தால் படம் எடுக்கிற கேமராவையும் பிடுங்கி வச்சுக்குவோம், மீறினால் கேமரா பறிமுதல் செய்யப்படும் போட்டிருக்காங்களா? என்றைக்குமே நம்ம வந்து சட்டத்துக்கு முரண்பாடாக எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் நம்ம வந்து உள்ள நான் கிட்டத்தில் போகிற வரைக்கும் தான் வீடியோ, அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. அதனால் எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த முருகரை போய் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே கொடுக்குற திருநீர் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே மற்ற கோவிலில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இடும்பன் இருக்கார் இல்லையா, இந்த இடும்பன் சாமி தான் அவர். இந்த திருநீர் பாருங்கள் என்ன கலரில் இருக்குது. இது ஏன் இந்த கலரில் இருக்குன்னா, இந்த திருநீர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கோவிலில் வர மாதிரி வாசமாகவோ வெள்ளையாவோ நைஸாவோ இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த திருநீர் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு இருக்கு இல்லையா, கரும்பை சாறு பிழிஞ்சிட்டு அந்த சக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்கையை தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பவுட்ராக்கி நல்லா எரிச்சி பவுட்ராக்கி கரும்பை வந்து நல்லா அந்த சக்கையை வந்து எரித்து அந்த அந்த தூள் வருது பார்த்திங்களா, நல்லா தூளாக்கி அதை வந்து முருகர்கிட்ட சன்னதியில் காலடியில் வச்சு அதை தான் வந்து அந்த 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 சக்கையை தான் வந்து இங்கே திருநீராக கொடுக்குறாங்க. தீராத நோய்களும் தீந்துரும், தீராத கஷ்டங்களும் தீந்துருன்றது ஐதீகம். வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்குன்னே ஒரு தனி சன்னதி இருந்தது. சனி பகவானையும் கும்பிட்டுட்டு அப்படியே 9 நவகிரகங்களும் தனியாக வச்சுருக்காங்க. அந்த நவகிரகங்களையும் கும்பிட்டாச்சு. அதே மாதிரி அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் இல்லாதவங்க தொட்டில் கட்டி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது இங்கே ஒரு ஐதீகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை கேட்கறதுக்கு. அதனால் தயவுசெய்து என் பொண்ணுங்க நிறைய பேர், அம்மா எனக்கு குழந்தை வரம் இல்லை, எனக்கு இத்தனை வருஷம் குழந்தை, ஒரு தடவை தயவுசெய்து இந்த காளிப்பட்டி கந்தசுவாமியை தரிசனம் பண்ணி ஒரு தொட்டில் வாங்கி கட்டிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த கந்தனே வந்து உங்களுக்கு குழந்தையா பிறப்பாருன்றது எனக்கு ஒரு ஐதீகம் இங்கே சொல்லுது. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த மிட்டாய் சொன்ன பார்த்தீங்களா, அந்த மிட்டாய் தான், அந்த மிட்டாய் அடுக்கடுக்காக வச்சுருக்காங்களே, காளிப்பட்டினாவே இந்த மிட்டாய் தான். அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்தது, தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கலாமா வாங்கலாமா வேணாமான்னு பார்த்தா இங்கே நம்ம ஊர்ல எல்லாம் திங்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வேண்டாம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் கரும்பு பால் வந்து இங்கே நல்லா உடனே அப்படியே போட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சுருந்தாங்க. நானும் கல்பனாவும் கரும்பு பால் குடிச்சிட்டு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா கல்பனா ஒரு சின்ன சின்ன திங்ஸ் கேட்டால் சாப்பிட்றதுக்கு சரி அதையும் வாங்கி கொடுத்துட்டு நானும் கல்பனாவும் சந்தோஷமாக என் அப்பன் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மறுபடியும் அதே பஸ்ஸுலேயே நல்லா ஏறி வந்துட்டோம். வந்துட்டே இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், பாருங்கள் அந்த ஏரி பாருங்கள். அங்கே பரிசெல்லாம் இருக்குது. அங்கே உட்காந்து நம்மளுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க, மீன் கூட பிடிச்சி கொடுப்பாங்க. அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டே கல்பனாவிட்ட சும்மா காமெடி பண்ணிக்கிட்டே நானும் கல்பனாவும் பஸ்ஸில் வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு நானும் இந்த மாதிரி, நானும் பொண்ணும் இந்த மாதிரி வந்து இது பண்ணுறது. இங்கே பாருங்கள் அது என்ன போட்டிருக்காங்கன்னா, வயது முதிர்ந்தவர்கள் எத்தனை 12 வயதுக்கு உட்பட்டவர்கள், வயது முதிர்ந்தவர்கள்லாம் இங்கே அரை டிக்கெட் எல்லாம் இங்கே தான் உட்காரணும்னு போட்டிருந்தாங்க. அதனால் அரை டிக்கெட்னு என்னையை காட்டுறா. அந்த ஏரி பாருங்கள், இந்த ஏரி தான். இந்த ஏரியில் மீன்லாம் பிடிப்பாங்க. வர வழியில் இந்த இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே இன்றைக்கி உண்மையிலே என்னோடய நாள் ரொம்ப நல்லா போச்சு. அதே மாதிரி ஈவினிங் நம்ம வீட்டில் பூஜையும் சூப்பராக பண்ணிட்டோம். ரொம்ப எனக்கு சிறப்பாக இருந்தது. என் அப்பன் முருகனை தரிசனம் பண்ணுறதை விட என்னங்க சந்தோஷம். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனத்தை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு.